வாங்க.
ஆ அண்ணா, ஒரு கடலை மிட்டாய், ரெண்டு சிப்ஸு, அதுக்கப்புறம் அந்த ஆ ஓகே.
இந்த ஸ்நாக்ஸ்லாம் நிறைய இருக்கு.
உங்களை எங்கேயோ நான் பார்த்துருக்கேனே. நீங்க நம்பிக்கை கண்ணன் நீங்க தானே?
அதே நம்பிக்கை கண்ணு நான் தான்.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். வாங்க வாங்க, welcome.
Thank you thank you.
உட்காருங்க உட்காருங்க, தாராளமாக உட்காருங்க.
உட்காந்துக்கலாமா சார்? நிறைய பேசணும் உங்ககிட்ட. சூப்பர். ஓகே, ஸோ எப்படி ஆரம்பிச்சது உங்களோட ஆக்டிங் கரியர்?
ஆக்டிங் கரியர் நான் இந்த ஆக்டிங் வர்றதுக்கு முன்னால் சினிமா தியேட்டரில் கேன்டீன்லாம் நடத்திட்டு இருந்தேன். வெளிவாக்கம் நாதமுனிங்கிற தியேட்டரில் கேன்டீன் நடத்தும் போது அப்போ வந்து தியேட்டர் மேனேஜரோட ஃப்ரெண்டு மிஸ்டர் ஷியாமா குமார்னு அவர் எங்கள் தியேட்டருக்கு வருவார், நாதமுனி தியேட்டருக்கு மேனேஜரை பார்க்க. அப்போ வரும்போது ஒரு இருபது வருஷம், நான் டூ தௌசண்டில் வச்சுங்களேன். அப்போ தொப்பையெல்லாம் எல்லாம் முடி ஃபுல்லாக இருந்துச்சு. அப்போ பாஸ் நீங்கள் நடிக்கலாமே பாஸ் அப்படின்னாரு. எனக்கும் மனசுக்குள்ளே ஒரு ஆசை இருந்துச்சு. அப்புறம் அவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை கான்டாக்ட் கொடுத்து போய் பாருங்க அப்படின்னாரு. அப்படியே ஆரம்பிச்சது நடிப்பு பயணம்.
சூப்பர். ஓகே, ஸோ நீங்க எத்தனை சீரியல் வரைக்கும் சும்மா சுமாராக நடிச்சிருப்பீங்க? கவுண்டிங்
கவுண்டிங் எண்ணிக்கை வச்சுக்கல.
நீங்க யோசிங்க, அதுக்கு நீங்க என்னென்ன சீரியல் எடுத்து வச்சிருக்கீங்க நான் கண்டுபிடிச்சி வைக்கிறேன்.
அப்படியா?
சொல்லுங்க பார்க்கலாம், எத்தனை சீரியல் நடிச்சிருப்பீங்க சுமாரா?
ஆரம்பத்துலேருந்து மெட்டி ஒலி, கோலங்கள், மலர்கள், மேகலா, அப்புறம் செல்லம்மா, அரசி, செல்லமே, வாணிராணி.
பவானி, செல்லம்மா, ஆ வாணி ராணி.
ஐயோ பயங்கரமாக கலெக்ட் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் வாணிராணி, கண்மணி, கண்மணி,
ஸோ இத்தனை சீரியல். ம் கண்மணி, ஆமா. ஸோ இத்தனை சீரியல் நடிச்சிருக்கீங்களே, உங்களோட ஃபர்ஸ்ட் சீரியல் ஞாபகம் இருக்கா?
அதான் மெட்டி ஒலி.
மெட்டி ஒலி. அதுக்கு முன்னாடி நீங்க வந்து லாயரா ஒரு சீரியல் நடிச்சிருந்தீங்களா?
ஆமாம், பயிர் இது இது கைராசின்னு ஒரு சீரியல்.
ஆ அதுதான் உங்க ஃபர்ஸ்ட்.
பயங்கர பரவாயில்லையே.
நீங்க நிறைய சீரியல் சொன்னீங்களா? ஸோ இந்த பைரவி சீரியல்ல வந்து நீங்க டபுள் ஆக்ஷன் ப்ளே பண்ணி, டபுள்குள்ள ட்ரிபிள் ஆக்ஷன் இல்ல?
ஆமாம், Triple correct.
ஆ so ரெண்டு ட்வின்ஸு, அண்ணன் தம்பி ட்வின்ஸு, ப்ளஸ் இந்த ரெண்டு அண்ணன் தம்பிங்களுக்கு அப்பா கேரக்டர்.
ஆமாம், அப்பா கேரக்டர் ஒன்று. அதில் வாய்ப்பு கிடச்சது. எங்கள் அக்கா பேத்திக்கு காது குத்து ஊரில். எங்கள் அக்கா ஆறு மாதம் முன்னாலே சொ இது ஒரிஜினல் கதை.
இது வந்து ஒரிஜினல் கதையா? ஓகே. ஆ
ஆறு மாதம் முன்னால் சொல்லும்போதே எங்கள் அக்கா, டே எதுவும் ஷூட்டிங் இருக்குது அதுன்னு கதையெல்லாம் சொல்லக்கூடாது, கண்டிப்பாக தாய் மாமன், எங்கள் அக்கா பையன் அவனோட பொண்ணுக்கு நீ தாய் மாமன் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு. சரிக்கா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ நடிச்சிட்டு இருந்த சீரியலாம் ஆல்ரெடி சொல்லி வச்சுட்டேன். அப்போ என்னை அறிந்தாலும் நடிச்சிட்டு இருந்தேன், அஜித் சார் படம் அந்த டைமில் தான் நடிச்சிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ திடீர்னு இந்த பைரவி சீரியல் வந்து மேனேஜர் கூப்பிட்டாரு. மேனேஜர் கூப்பிட்டு டைரக்டர் சார் பேசணுன்னாரு. ராஜசேகர் சார் டைரக்டர் கொடுத்தாரு. கொடுத்தோடனே, சார் இந்த மாதம் முப்பது, அடுத்த மாதம் ஒன்று ரெண்டு தேதின்னு சொன்னார். இல்லை சார் நான் ஊருக்கு போகிறேன் சார், என்னால் வர முடியாது சார் அப்படின்னு சொன்னேன்.
இல்லை சார் டபுள் ஆக்ஷன் சார் அப்படின்னு. டபுள் ஆக்ஷனோடனே கொஞ்சம் அப்படி மனசு, ஏன்னா நம்ம நடிச்சதே இல்லை இல்லை அது ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பெரிய விஷயம் இல்லை. அப்புறம் எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணேன், அக்கா இந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு இது எல்லாருக்கும் கிடைக்காது, டபுள் ஆக்ஷன் நடிக்கிறது எல் எப்பவுமே கிடைக்காது, அபூர்வமாக தான் கிடைக்கும், மன்னிச்சுக்க அப்படின்னு. நான் சொன்ன மாதிரியே கதை சொல்லிட்டேன் அப்படின்னாங்க. இல்லைக்கா அப்புறம் ஏன்னா என்னைக்கு இப்போ சொல்லிக்கிறோம்ல டபுள் ஆக்ஷன்.
ம்.
அப்புறம் டபுள் ஆக்ஷன் அடிச்சுட்டு இருக்கும்போதே டைரக்டர் என்ன பண்ணாருன்னா, சார் இந்த ரெண்டு பசங்களை அப்பா கேரக்டர் இருக்குது அதே நீங்களே பண்ணிருங்க அப்படின்னாரு. அதையும் நடித்தேன். ஆனால் அது நல்ல நேம் கிடச்சிச்சு.
ஆ. ஸோ நீங்க அடுத்த சீரியல் சொல்லணும்னா இந்த வாணி ராணி.
வாணி ராணி ராதிகா மேடம் வந்து ரொம்ப சூப்பர். அவங்க அவங்கள பற்றி ஆச்சரியப்படுறது என்னென்னா, டபுள் ஆக்ஷன் அடித்தாங்களா வாணி ராணியில், ஒரு கெட்டப்பு, அந்த கெட்டப் முடிச்சுட்டு அடுத்து கெட்டப்புக்கு ரெடி ஆகிறோன்னா போய் இப்படி போய் இப்படி வரும்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி போவாங்க.
ஆமா மின்னல்.
ஆ அந்த மாதிரி அவ்வளோ சீக்கிரம் போய் கெட்டப் மாற்றிட்டு வருவாங்க. அதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். நல்லா இருக்கும் அந்த அந்த கேரக்டரும் எனக்கு நல்லா நேம் கொடுத்துச்சு. அப்போ வந்து நான் தெகிடின்னு படத்தில் நடிச்சிருந்தேன் வாணிராணி சமயத்தில். அப்போ தான் அசோக் செல்வன், அப்போ தான் அறிவு ஹீரோ சூதுகம் நடிச்சிருந்தா அடுத்த படம் அவருக்கு.
ம்.
அவருக்கு வந்து அவ்வளோ யாருங்க தெரியலை. இப்போ இப்போ நல்ல பெரிய ஹீரோ ஆகிட்டார். அந்த டைமில் அவரோட என்னை தான் நிறையா பார்த்து ஜனங்க பேசுகிறது. அந்த ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னெல்லாம் அவங்க ராணி மேடம் வந்து ராதிகா மேடம் ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன், வீடெல்லாம் கொடுத்து.
ஆ.
அது லேடிஸ்லாம் வந்து ராணியை கடவுள் மாதிரி காப்பாற்றுனீங்க, கடவுள் மாதிரி காப்பாற்றுனீங்க அப்படிலாம் வந்து பாராட்டுவாங்க.
ஆ. சூப்பர்.
சந்தோஷமாக இருந்தது.
நீங்க ஒரு அவார்டு கூட வாங்கியிருக்கீங்கல்ல, ஒரு பயங்கரமான வில்லன் கேரக்டருக்கு அவார்டு. என்ன சீரியலுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமாம், யாரடி நீ மோகினி.
ஆ சூப்பர். எமோஷனலா ஃபீல் பண்ணீங்க அந்த அவார்டு வாங்கினப்போ, லைக் ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க.
நான் பெரும்பாலும் நெகட்டிவ் ரோல் பண்ணதில்லை அதிகமாக. அந்த இதில் தான் ஒரு கொடூரமான வில்லன் கேரக்டர் பண்ணேன். ஏன்னா அந்த ஹீரோ அவன் பெஸ்ட்டு வில்லன் அவார்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் மயிலாப்பூர் அகாடமி கொடுத்தாங்க.
பெஸ்ட் வில்லன் அவார்டு.
எனக்கு அந்த அவார்டு வாங்கிட்டு வந்து இப்போ கூட அவ்வளோ இதாக இல்லை. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதுக்கப்புறம் சஞ்சீவ் சார் அந்த அவார்டு அப்படி கையில் அப்படி பெருமையாக வாங்கி பார்த்தார். எவ்வளோ ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு சார் அப்படின்னு சொல்லி, நான் ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அப்போ தான் அதோட அருமை எனக்கு தெரிஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப பெருமையாச்சு. அதே மாதிரி பேரன்புல பெஸ்ட்டு அப்பா, அது நாமினேஷனில் இருந்தேன், அது கிடைக்கல அவார்டு.
கண்டிப்பா கூடி சீக்கிரம் எல்லா அவார்டும் தட்டி தூக்கணும் நம்ம. ஸோ நான் உள்ள வந்தோன்னே உட்காந்துட்டு இருந்தீங்க, இது என்ன உங்க கடையா?
ஆமாம்,
ஓ, எப்போ என்ன எனக்கு புரியல. நீங்க வந்து ஒரு வெள்ளி திரையில இருக்கீங்க, சீரியலு, சினிமா, பிஸ்னஸ், திருப்பி வந்து கடை. சொல்லுங்க, எப்படி பேலன்ஸ் பண்றீங்க எல்லாத்தையும்?
இல்லை அதாவது நான் ஆரம்பத்துலேயே நான் சினிமா தியேட்டர் கேண்டீன் தான் நடத்திட்டு இருந்தேன், பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் தியேட்டர்லாம் சரியாக போகல, எல்லாமே மல்டிபிள் மல்டிப்ளெக்ஸ் ஆகிடுச்சுல்ல, அதனால் அவங்களே நடத்த ஆரம்பிச்சாங்க தியேட்டர் ஓனருங்களே.
அப்புறம் நடிப்பு மட்டும்தான் இருக்கும்போது சில சமயம் திடீர்னு ஒரு இப்போ ரெண்டு சீரியல் நடிச்சிட்டு இருப்போம், திடீர்னு முடிஞ்சிடும். அடுத்த சீரியல் கமிட் ஆகிறதுக்கு இடையில ஒரு ரெண்டு மூணு மாதம் கேப் ஆயிரும். அப்போ அப்போ யோசித்தேன், மறுபடியும் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் நமக்கு சைடாக இருந்தால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குமே அப்படின்னு யோசித்தேன். அப்போ தான் இந்த ஆற்காடு மணிமார் கடலை மிட்டாய்.
நிறைய கடை இருக்கும்போதே ஸ்பெசிஃபிக்காக கடலை மிட்டாய்.
அதுதான் ஒன்று, அந்த கம்பெனி ஓனர் எனக்கு தெரிஞ்சவர் ஒன்று, இது நல்ல குவாலிட்டி, எல்லா இடத்துலையும் நல்ல நேம் வாங்கியிருக்காங்க.
ம்.
ஒரு ஆரம்பிக்கிறோம் ஒரு நல்ல குவாலிட்டியான தரமான பொருளை விற்பனை பண்ணால் அது நமக்கு ஒரு நினை நிறைவாக இருக்கும்ல. இப்போ வாங்குறவங்கெல்லாம் வந்துட்டு மறுபடியும் வர்றாங்க. அவங்க அவங்களே ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட சொல்லி எங்கள் ஃப்ரெண்டு வந்து வாங்கினாங்களாம் நல்லா இருக்குன்னு இது சொல்லி வர்றாங்க, வாங்கி திருப்தியாக வாங்கிட்டு போகிறாங்க.
இன்னொரு கொஸ்டின். ம் நண்பா ஞாபகம் இருக்கா?
நெஞ்ச மறப்பதில்லை,
டேய் சும்மா இரண்டா
சும்மா இருடா டேய் சும்மா இருடா.
சொல்லுங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
அது ஆனால் அந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா சார் நடித்தது அது வந்து என்னென்னா, செல்வராகவன் சார் எல்லாருக்கும் நடிக்க கற்றுக் கொடுத்துட்டு சொல்லிக் கொடுப்பாரு. அவர் படத்தில் நடிக்கிற ஒவ்வொரு கேரக்டருக்கும் இப்போ நம்ம ரெண்டு பேரும் இப்போ ஷூட் டூ ஷாட் நான் அவர் நடித்தோம்ல, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவார்னா, சிவகுமார் நீங்கள் போய் நில்லுங்க அப்படின்னு நம்ம போய் கேமரா பக்கத்தில் நிற்கணும். அவர் என்னோடய போர்ஷன் நடிச்சு காமிப்பார். அப்புறம் நான் வந்து உட்காந்த உடனே சார் நீங்கள் போங்க அப்படிவார். அவ்வளோ பெரிய director S J Suryah sir, அவர் போய் நின்னுவார், அவருக்கு நடிச்சு காமிப்பார். அந்த படத்தில் வந்து எஸ் ஜே சூர்யா சார் நல்ல நேம் கிடச்சிச்சு. ஆனால் எல்லாமே நடிச்சு காமிச்சது செல்வராகவன் சார் தான். ஆமாம், அது அவரே சார் எஸ் ஜே சூர்யா சாரே சொல்லுவார், எங்கே தலையசைக்கணும், எத்தனை தவணை கண் சிமிட்டணும், கை தூக்குறது, எங்கே கை தூக்கணும், எங்கே இறக்கணும், டைலாக்ல எங்கே பாஸ் விடணும், ஒவ்வொன்றும் பிரித்து பிரித்து நடிச்சு காமிச்சார் செல்வராகவன் சார்.
ஓகே, நான் ஃபர்ஸ்ட் வந்து உடனே உங்களை வந்து நம்பிக்கை கண்ணனா தான் உங்க இன்ட்ரடியூஸ் பண்ணேன். நிறைய பேர் தெரியும். ஸோ இவரோட பேர் வந்து சிவகுமார். நம்ம சார் பேர் வந்து சிவகுமார். சூதுகவ்வும். ஸோ அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் ஃபிலிமா?
இல்லை, அதுக்கு முன்னாலேயே நடித்தேன் நிறைய படங்கள், சின்ன சின்ன கேரக்டர் தான் நடிச்சிருந்தேன். சூதுகோமில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சி. சூதுகோமே எனக்கு ரெண்டாவது வாய்ப்பு தான் அந்த கேரக்டர் கிடச்சி. முதல் நாள் எனக்கு வந்து ஒரு ஃபைவ் டேஸ் பேக் ஃபோன் பண்ணும்போது ஒரு முதலமைச்சரோட பிஏ கேரக்டர் சார் ஒரு நாள் ஒர்க்கு கேட்டாங்க.
ம்.
நானும் சரின்ட்டேன். அப்புறம் பார்த்தா அன்றைக்கி போக முடியாது சொல்ல, நான் ரெகுலராக நடிச்சது சீரியல் ஷூட்டிங்கும் இருந்துச்சு. அதனால சாரி சார் நாளைக்கு கண்டிப்பாக இங்கே வரணுங்கிறாங்க அப்படின்னு அது அன்னைக்கு போக முடியல. அடுத்த நாள் அப்புறம் ஒரு அஞ்சு நாள் கழித்து ரவிக்குமார் சார்னு இன்று நேற்று நாளை படம் பண்ணவர், அவர் ஃபோன் பண்ணார். என்ன சார் அன்னைக்கு வர முடியலன்னு சொன்னீங்களே? ஆமாம் அப்படின்னு. ஆமாம் சார் ஷூட்டிங் சீரியல் சார். சரி பரவாயில்ல நல்லதுன்னு நினச்சிங்க, நாளைக்கு ஃப்ரீயானார். ஃப்ரீ தான் சார்னு. இது நம்பிக்கை கண்ணன் கேரக்டர் பேர், ஆனால் நீங்கள் போட்டு கொடுப்பீங்க, இந்த கேரக்டர் பண்ணுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி போய் பண்ணேன். ஒரு ஆறு நாள் நடித்தேன் அதில். ஆனால் இன்ன வரைக்கும் நல்ல நேம் அந்த நம்பிக்கை. இப்போ ஜீ தமிழ் சேனலில் கூட ரெண்டு மாதம் முன்னால் ரமணன் சாரை பார்க்க போயிருந்தேன். அப்போ போனோடனே அவருக்கு வாங்க நம்பிக்கை கண்ணன் அப்படின்னு கூப்பிட்றாரு.
இன்னும் அந்த நேம் நல்லா நிலச்சிருக்குது.
சொல்லுங்க நம்பிக்கை கண்ணன், அடுத்த படத்துல நீங்க தான் நடிக்கிறீங்களாமே சூதுகவ்வும் டூ.
அவ சூதுகம் பார்ட் டூலையும் நடிக்கிறேன், அதே நம்பிக்கை கண்ணன்.
ஓ சூ அதே நம்பிக்கை கண்ணன், வா, வெரி குட்.
ஆமா.
ஓகே, நம்ம நிறைய பேசணும். நான் வந்த கதையை மறந்துட்டேன். திங்ஸ் வாங்க தான் வந்தேன். எங்க வீட்டில் எங்க அம்மா அடிப்பாங்க.
அப்படிங்களா?
ஸோ ஹெல்ப் பண்ணுங்க, நிறைய இருக்கு, என்ன வாங்குறதுன்னே தெரியல.
கண்டிப்பா வாங்க.
Basket, thank you.
ஆ.
என்னது இது?
இது ஃபுல்லா இங்கேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா பர்ஃபி ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
ம்
இது வந்து எள்ளுருண்டை, எள்ளுருண்டையில எல்லா வகையும்.
எள்ளுருண்டை.
இது கருப்பு எள்ளு இருக்குது, ஒயிட் எள்ளு உருண்டை, இது கடலை மிட்டாய், கடலை உருண்டை, கடலை உருண்டை.
ஓ ஓ இது இது கடலை உருண்டையா? சரி, அப்போ நான் இது ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஓகே.
வேற
இது தேங்காய் மிட்டாய்ன்னு இது ஒன்று, கோகோனட் மிட்டாய், கோகோனட் லட்டு.
தேங்காய் மிட்டாய். ஓ ஓகே ஓகே.
அது மேலே மேலே இருக்குது.
இது ஓகே, இது ஓ ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம். அது கமர்கட்டுன்னு சின்ன வயசில் ஸ்கூல் பக்கத்தில், அது பக்கத்தில் இருக்குது.
ஓ, இதுதான் கமர்கட். ஓ, இது கமர்கட். ஆ ஓகே ஓகே
ஸ்கூல்ல எல்லாம் இருக்குமே, ஸ்கூல் பக்கத்தில் கடைங்கள்லாம் விற்பாங்களே. இது பொரி உருண்டை, சின்ன பசங்களுக்கெல்லாம் பிடிங்க.
ஓகே சூப்பர். ஒரு ஆ ஒரு உருண்டை யாருக்கு தான் பிடிக்காது. ஆனா இது வேற மாதிரி இருக்கே.
ஆமாம், அது வந்து பார்லி, பார்லியில் உருண்டை, பொரி உருண்டை மாதிரியே தான் அது.
பார். ஓ
பார்லி, இது ரைஸு, அது பார்லி.
ஓகே, நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு.
ஓகே.
ஓகே, இங்கே பாப்கார்ன்லாம் கூட இருக்கா?
Popcorn, caramel popcorn.
Super. ஆ
இது சோன் பப்படி இருக்குது.
Soan papdi, rose soan papdi.
ஆமாம், இது கீ, அது ரோஸ்.
Okay, புதுசாக இருக்கு. Okay super. அப்புறம் பால்கோவா கூட இருக்கு.
பால்கோவா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓ அப்படியா?
ஆமாம், பிரேமி மேடம்லாம் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்குறாங்க.
அப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம்.
Actress Premi madam, பால்கோவா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு.
okay. ஓ பால்கோவாலாம் சூப்பர். அப்புறம் வேற என்ன இருக்கு? ஓ
இது எல்லாம் லட்டு வகைகள்.
ஆ ஆ
இது பாதாம் லட்டு, இது கேஷ்யூ லட்டு, இது பீனட் லட்டு.
ஓகே
இதெல்லாம் நம்மக்கிட்ட கிஃப்ட் பாக்ஸ் கூட இருக்குது.
ஓகே ஓகே.
இதெல்லாம் பர்ஃபி வகைகள். இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் சூ ஓகே. அப்புறம் மிக்சர். ஆ என் ஃபேவரட்.
ஆ, மிக்சர் இருக்குது.
ஆ
இது ஸ்பெஷல் பீனட் பர்ஃபி
ஓகே, இது மிக்சர், இது ஒன்று எடுத்துக்கிறேன்.
மிக்சர்.
சூப்பர். அதுக்கப்புறம் ம்
நம்மக்கிட்ட இப்போ ஓப்பனிங் ஆஃபர்னால எல்லா இதுலேயுமே ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓ எ- எல்லாம் எது எடுத்தாலும் ஃபிஃப்டீன்.
எல்லா எது ஆமாம்,
சூப்பர். ஆ ஓகே. அப்புறம் சிப்ஸு.
சிப்ஸு, காரா சேவ், இது நைஸ் சேவ் இருக்குது.
ஓகே, அப்போ நான் இதை எடுத்துக்கிறேன்.
ஆ, முறுக்கு எடுத்துங்க, நல்லா இருக்கு.
ம், முறுக்கு எடுத்துக்கிறோம்.
ஆமாம்,
ஓகே சார், நிறைய வாங்கியாச்சு. ஸோ ஆ இப்போ டைம் ஆயிடுச்சு.
இல்லை இன்னும் நிறையா இருக்குது.
கண்டிப்பாக இன்னும் நாளைக்கு வந்து வாங்குறேன். ஸோ இப்போதைக்கு இதே போதும், நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஓகே, ஆ,
ஸோ thank you, நிறைய ஹெல்ப்லாம் பண்ணீங்க ஹேவிங் பண்ணுறதுக்கு, ரொம்ப thanks.
thank you. மறுபடியும் வாங்க.
கண்டிப்பாக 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 வந்துருங்க எல்லாரும்.
எல்லா நண்பர்கள்ட்ட எல்லாம் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் எல்லாரும் வாங்க. ஆற்காடு கடலை மிட்டாய் ரொம்ப நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும்.